ஓகே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் பார்க்க போறோம்னா கிக். ஏற்கனவே சொல்லிக்கிறேன் உங்களுக்கு வந்து கிக்கை பற்றி நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளாஸ் எடுக்கேன், ஒரு டுட்டோரியல் எடுக்கேன்னு சொல்லிட்டு. ஸ்ட்ரீட் ஃபைட்டில் நம்ம வந்து என்ன கிக் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? என்ன கிக் யூஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? கிக்ஸ் நிறையா இருக்குது, பயங்கரமான கிக் பண்ணுறலாம் இருக்குது. அது சினிமாவில் ஒரு அது ஒரு டெமோஸ்ட்ரேஷன் ஃபைட், ஓகேங்களா? அது பார்க்க லுக்காக இருக்கும், பார்க்க பயங்கரமாக இருக்கும். நம்ம ஸ்ட்ரீட் ஃபைட்டில் சடனாக நம்ம என்னென்ன கிக் யூஸ் பண்ண முடியும், அந்த கிக்கு நான் பேசிக்காக ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேங்களா? அப்புறம் கொஞ்சம் அட்வான்டேஜ், ஓகேங்களா? கொஞ்சம் அட்வான்டேஜில் நமக்கு வந்து கிக் இருக்குது, அதுவும் கண்டிப்பாக ஸ்ட்ரீட் ஃபைட்டில் நம்ம யூஸ் பண்ண முடியும். இடத்த பொறுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 4-5 கிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியான கிக்காகவும் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுற கிக்கு. ஆனால் அந்த கிக்கை எங்கே பண்ணணுங்கிறத மேட்டர், ஓகேங்களா? அந்த கிக்கை நான் உங்களுக்கு இப்போ வந்து ஒரு டெமோஸ்ட்ரேஷன் மாதிரி, இப்போ ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி உங்களுக்கு பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு என்னோட பட்டி வச்சு நான் வந்து பண்ணி காட்டுறேன், ஓகேங்களா? என்னோட ஸ்டூடெண்ட் இருக்கப்போ அவர் வச்சு நான் பண்ணி காட்டுறேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிக்கு எங்கே பண்ணணும், எப்போல்லாம் யூஸ் பண்ண முடியும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் கையை வந்து ஒரு இடத்துல போக முடியும், கையால் அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் கையால் அட்டாக் பண்ணுங்க, பெட்டர் அதுதான், ஓகேவா? சரி, கை இந்த அட்டாக் பண்ணால் நான் அங்கே அந்த இடத்துல கிக்கை தூக்கி அடிப்பேன் அப்படிங்கிறது வந்து அது பாசிபிள் வேஸ்ட் அது, ஓகேங்களா? கையை உங்களால் போகாத தூரத்தில் நீங்கள் வந்து கிக்கை யூஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? அடுத்து நீ கிக் இருக்குது. நீ கிக் வந்து கையை விட உங்களுக்கு இன்னும் க்ளோஸ் இருக்காங்க, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து நீ கிக்கு யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன், ஓகேங்களா? நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நானே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற ப்ராக்டிஸ் இண்டிவிஜுவலாக செஞ்சு காட்டிடுவேன். கிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பார்ட்னர் உங்க கூட யாராவது ஒருத்தர் வச்சு ஒரு முறை நீங்கள் எங்கெங்கே அடிக்கணும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துங்க, ஓகேங்களா? அப்போ தான் நீங்கள் வந்துட்டு ஒரு மரத்தை வச்சா கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் கூட உங்களுக்கு இமேஜின் பண்ணி பண்ண முடியும். இப்போ நான் தான் ஒருத்தர் என்னோட ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு நான் நிற்க வச்சு உங்களுக்கு ப்ராக்டிஸ் காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ பார்த்துக்குங்க, நம்ம 8 கிக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் வேரியேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 18 வகையான டைப்ஸ். அதாவது வந்து இப்போ ஃப்ரண்ட் கிக் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கிக் நம்ம எங்கே பண்ண போகிறோம், நம்ம வந்து பாயிண்ட்ஸில், நெக்ஸ்ட்டு வந்து சோலோ ஃப்ளெக்ஸில், ஃபேஸில், அது மாதிரி ஃப்ரண்ட் கிக்கே 3 இருக்குது. அது மாதிரி வந்து 8 டைப் ஆஃப் கிக்ஸ் வேரியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றையும் உங்களுக்கு 18 இருக்குது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, ஃபஸ்ட் நம்ம என்ன கிக் பண்ணுறோம் பாருங்க. ஆகவே மார்க் கவஜா, சரிங்களா? எஸ், இந்த பாருங்க, இது மாதிரி நிற்கிறார், ஓகேங்களா? எஸ், இது ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதுங்களா? இப்போ பாருங்க, கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் உதத்தோட features. Okay okay okay, ठीक நோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிற்கிறாங்க. S, okay, yeah okay friends, பாருங்க, இந்த மாதிரி க்ளோஸ் டைப் நிற்கும் போது ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட், எஸ், இந்த மாதிரி நிற்கிறாங்க. உங்களுடைய ஃப்ரண்ட் கிக், ஃப்ரண்ட் கிக்னா இது கேர்ள்ஸ் இருந்தாலும் யூஸ் ஆகும், உங்களுக்கு ஜென்ஸ் இருந்தாலும் யூஸ் ஆகும். நம்ம அடிக்க வர பொசிஷன் இருக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரண்ட் கிக், ஓகேங்களா? நான் தான் வந்து ஷூ போடல, உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கரெக்டாக என்ன பண்ணுறோம், அவங்களுடைய பாயிண்ட்ஸ், ஓகேங்களா? சடனாக என்ன பண்ணுறீங்க, பாயிண்ட்ஸ் கிக், ஓகேங்களா? இந்த கிக் உங்களுக்கு வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும், ஆனால் லெஃப்ட் வந்து ஈஸியாக வந்துடும், ஓகே. இது லெஃப்ட் ஃப்ரண்ட் கிக், இது ரைட் ஃப்ரண்ட் கிக், ஓகேங்களா? ஓகே, இது நார்மல் சிம்பிள் கிக் பார்த்துங்க, இந்த மாதிரி 1, ஓகே 2, இது சிம்பிளான கிக் வந்து இங்கே பாயிண்ட்ஸில் பண்ணுறது, ஓகேங்களா? சடனாக நம்ம பண்ணுறோம், ஓகேங்களா? இது வந்து ஃப்ரண்ட் கிக், நான் சொல்லாமே ஃப்ரண்ட் கிக். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கிக் எங்கே பண்ணுறோம், சோலோ ஃப்ளெக்ஸில், ஓகேங்களா? ஸோ ஃபார் நார்மல் வந்து ஃப்ரண்ட் புஷ் கிக் நான் பண்ணல, நெக்ஸ்ட் ஃப்ரண்ட் புஷ் கிக் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் கிக் பண்ணுறோம். ஓகே, ஓகே, பார்த்துங்க, இது மாதிரி நிற்கிறோம். இந்த மாதிரி பொசிஷனில் சோலர் பிளெக்ஸில் அட்டாக் பண்ணுறோம், கிக் பண்ணுறோம். ஓகே, பாருங்க, நம்ம நிற்கிற பொசிஷனை இந்த லெக்கை விட பவர் வந்து உங்களுக்கு பேக் லெக். அப்போ என்ன பண்ணுறோம்? டிஸ்டன்ஸ் இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம்? தூக்கி கரெக்டாக என்ன பண்ணுறோம்? பேக். இப்போ வந்து சாரி, ஃப்ரண்ட் கிக் பண்ணுறோம். எந்த இடத்த யூஸ் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் பேசிக்கில் நீங்கள் ஃபுல் ஃபிளாட் இது மாதிரி யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? ஃபுல் ஃபிளாட் யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பால் ஆஃப் ஃபுட்னு சொல்றது இந்த இடம், ஓகேங்களா? இதை யூஸ் பண்ணணும். இது நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். பார்த்துங்க, பேசிக்காக ஃபர்ஸ்ட் நம்ம நார்மல் பண்ணும்போது ஃப்ரண்ட் கிக் நான் ஃபுல்லாக அடிக்கிறேன். அடுத்தது பாருங்க, இந்த இடத்த கொடுக்குறேன். ஓகே, பாருங்க, இப்போ தொட முடியும். எஸ், இந்த இடத்த கரெக்டாக என்ன பண்ணுறோம்? பஞ்ச் பண்ண மாதிரி, இந்த பஞ்ச் பண்ண மாதிரி தூக்கி என்ன பண்ணுறோம்? கரெக்டாக இந்த இடத்துல ஏற்றுறோம், ஓகேங்களா? ஸோ அதை நம்ம வந்து அதை நீங்கள் ஒரு செவுத்துல கொஞ்சம் ஃபோர்ஸாக அது மாதிரி சும்மா அந்த மாதிரி ப்ராக்டிஸ். இந்த பாருங்க, இந்த இடத்த, இந்த இடம் மட்டும் உங்களுக்கு இந்த இடம் வரணும். இப்படி தூக்கக்கூடாது, இப்படி வரணும், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி உங்களுக்கு இது ஃப்ரண்ட் கிக், ஓகேவா? இதே கிக் தான் நீங்கள் ஏன் அந்த கிக் நம்ம அங்கே ட்ரை பண்ணுறோம்னா, இப்போ ஃபேஸில் கிக் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், ஃபேஸில் பண்ணும்போது எப்படி பண்ண முடியும்? இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணுறோம், இப்படி பண்ணால் போகுமா? அப்போ ஃபேஸுக்கு நம்ம கரெக்டாக இப்படி குத்துன மாதிரி போகணும். அப்போ பார்த்துக்குங்க. ஓகே, அப்படி நார்மல் கிடையாது. பார்த்துங்க பாருங்க. ஓகே, கரெக்டாக என்ன பண்ணுறோம்? ஃபேஸில் பார்த்தீங்களா, நம்ம நிற்கிற மூமெண்ட்ஸ் கரெக்டாக என்ன பண்ணுறோம்? இந்த இடத்துல தாவாயில சடனாக ஏற்றுறோம், ஓகேங்களா? நீங்கள் ஃப்ரண்ட் லெக்லையும் ஏற்றலாம், பேக் லெக்லையும் ஏற்றலாம், ஓகேவா? டிஸ்டன்ஸை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குன்னா ஈஸியாக என்ன பண்ணுறோம்? கரெக்டாக என்ன பண்ணுறோம்? ஃபேஸில் ஏற்றுறோம். டிஸ்டன்ஸ் க்ளோஸ்ல நிற்கிறீங்க, என்ன பண்ணுறோம்? இந்த இடத்துல கரெக்டாக என்ன பண்ணுறோம்? இந்த இடத்துல ஏற்றுறோம், ஓகேங்களா? இது ஃப்ரண்ட் கிக்கு பொசிஷன் மாற்றி மாற்றி, ஓகேங்களா? இப்போ புஷ் கிக் பார்க்குறோம், ஃப்ரண்ட் புஷ் கிக். அது மேக்ஸிமம் என்ன பண்ணா, புஷ் கிக்ங்கிறது நல்ல பவர்ஃபுல் கிக்கு. நம்ம ஃப்ரண்ட் கிக்கில் மூணு பார்த்துட்டோம். ஃப்ரண்ட் புஷ் கிக் வந்து புஷ் பண்ணுறோம் கிக்கு. அப்போ நம்மளுடைய பாடி வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் ஆகணும், ஓகேங்களா? இப்போ இது ஃப்ரண்ட் கிக்கு. ஓகே, ஒரு ஆத்துல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நான் பண்ணுறேன் பாருங்க. ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட், நான் ஃபோர்ஸ் கொடுக்கல. ஓகே, தொட முடியும். எஸ், பாருங்க, இப்போ தெரியும், தெளிவாக உங்களுக்கு தெரியும். புஷ் பண்ணுறோம். புஷ் பண்ணும்போது நான் பாருங்க, இப்போ ஸ்லோவாக பண்ணுறேன், தூக்கி இப்படி பண்ணுறோம். அப்போ என்னுடைய ஹிப்பு போகிற மூவ் பண்ணும், ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த சைடு தர மாதிரி பண்ணுறேன் பாருங்க. இந்த பொசிஷன் நிற்கிறோம். இங்க பாருங்க, ஹிப் ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக என்ன பண்ணுறோம்? கொடுக்குறோம். இப்போ அந்த மாதிரி நிற்கும் போது பாருங்க, லைட்டாக ஒரு கொடுக்குறேன் பாருங்க, என்னோட பவர் இருக்கும் பாருங்க. மூமெண்ட்ஸ் பார்க்குறோம், க்ளோஸ்ல வராங்க, தூக்கி பாருங்க, நல்லா ப்ரெஸ் பண்ணுறோம். Okay, power plus push, push kick. இதே கிக்கை நீங்கள் இங்கே நெஞ்சிலையும் கொடுத்து புஷ் பண்ணலாம், நெக்ஸ்ட் ஃபேஸ்லையும் கொடுக்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்? ரெண்டு கிக் தான் பார்த்துருக்கோம். ஃப்ரண்ட் கிக்கில் மூணு மூணு டைப் பார்த்துட்டோம், வேரியேஷன் பார்த்துட்டோம். அடுத்தது ஃப்ரண்ட் புஷ் கிக்கில் நம்ம ஃப்ரண்ட்ல செஸ்ட்லையும் பார்த்துட்டோம், ஃபேஸ்லையும் பார்த்துட்டோம், ஓகேங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம்? ரவுண்ட் ஆஸ் கிக், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்ம ஸ்ட்ரீட் ஃபைட்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிக், ஓகேங்களா? பாருங்க, ரொம்ப ஆரம்பிக்கிறோம். Steps, one step forward. Okay, இது மாதிரி நிற்கிறேன், கேஷுவல் நிற்கிறாங்க. நீங்கள் பேசிக் ப்ராக்டிஸ் தான் வச்சிருக்கிறோம். நீங்கள் உடனே வந்துட்டு அவங்க அப்படியே நிற்பாங்க அப்படிலாம் இல்லை. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான, ஓகேங்களா? நம்ம ஃபைட் பண்ணுறோம், எப்படியும் ஃபைட் பண்ணுறோம். நீங்கள் பேசிக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்க ஃப்ரெண்டை இது மாதிரி படிச்சு, ஓகேங்களா? ஃப்ரண்ட் கிக் நம்ம வந்து ரவுண்டர்ஸ் கிக் எங்க பண்ணுறோம்? கிக்கை கரெக்டாக நீங்கள் தையில பண்ணணும், ஓகேங்களா? பொசிஷன் நிற்கிறீங்க, கரெக்டாக என்ன பண்ணுறீங்க? தையில கிக் பண்ணுறீங்க. இது நார்மலாக இங்கே பாருங்க, இது பேசிக்காக இருக்கிறீங்க. கொஞ்சம் அட்வான்ஸ் டைப் போகும்போது இந்த சின்போன் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஃபுல்லாக வந்து சின்போன்லாம் பண்ணும்போது ஹெவி பெயின் இருக்கும், ஓகேங்களா? நான் ஏற்கனவே பற்றி வீடியோ போட்டிருக்கேன். பொசிஷன் இருக்கீங்க, நல்லா பவர் எடுத்து என்ன பண்ணுறீங்க? கிக் ஒன். அதே என்ன பண்ணுறீங்க? நல்லா கொடுத்து டூ. ஃபுல்லாக இப்போ லைட்டாகவே அவருக்கு வந்து பெயின் இருக்கும். என்னோட போன் பட்டதுக்கு ஒரு பெயின் இருக்கும், ஓகேங்களா? பாடி என்ன ட்விஸ்ட் பண்ணி பண்ணும், ஓகேங்களா? இது ரைட்ல பண்றீங்க. இப்போ லெஃப்ட்ல ரவுண்டா கிக் இருக்குன்னா இருக்கு, ஓகேங்களா? நீங்க அதை கிக்க இன்னர் தைஸ்ல, ஓகேங்களா? ரவுண்டா கிக்க நீங்க இன்னர் தைஸ்ல கொடுக்கலாம். உள்ள வந்து நீங்க ஃபுல்லா இன்னர் தைஸ்ல கொடுக்கலாம், ஓகேங்களா? இந்த கிக்கு அதே மாதிரி ரவுண்டா கிக்கு இப்போ கை இங்க இருக்கு, ஓகேங்களா? அப்ப ஸ்பேஸ் கிடைச்சதுன்னா நீங்க ரவுண்டா கிக்க உங்களோட கை மேல இருக்குது, நீங்க அதை ஃபோக்கஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? கை மேல என்ன பண்ணலாம், ஈஸியா உள்ள வந்து விடலாம், ஓகேங்களா? எங்க ரிப்ஸ்ல விடலாம். ஆனா ஃபேஸ் ஃப்ரீயா தான் இருக்கு, ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. பாத்துங்க, அதே கிக் என்ன பண்ணுவீங்க, ஈஸியா ஃபேஸ்ல நான் வந்து கண்ட்ரோல் பண்றேன், நீங்க வந்து பார்த்து பண்ணணும், ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணணும், சப்போர்ட் பிடிச்சிக்கணும், ஓகேங்களா? உங்க பார்ட்னர் பிடிச்சிக்கிட்டு ஒரு முறை நான் ஃப்ரீயா பண்ணி காட்டுறேன், அப்புறம் சப்போர்ட்டர் பிடிச்சி நான் பண்றேன், ஓகேங்களா? உங்க பார்ட்னர் பிடிச்சி நான் பண்றேன், ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஃபேஸ்ல பண்றோம், என்ன ஈஸி டச், ஓகேங்களா? ஸோ இதை நான் வந்து என்ன பண்றேன், என்னோட கண்ட்ரோல்ல பண்றேன். இப்போ நீங்க என்ன பண்ணணும், ஆஃப் பண்ணிட்டு அது எஸ் இந்த மாதிரி பிடிச்சிங்க, ஓகேங்களா? பிடிச்சிக்கிட்டு என்ன பண்றீங்க, ஸ்லோவாக என்ன பண்றீங்க, 1 அப்படி ட்ரை பண்ணீங்க, அடுத்து 2 அப்படி ட்ரை பண்ண, ஓகே. இது மாதிரி நீங்க பார்ட்னர் பிடிச்சி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லை நீங்க ஏதாவது தனிப்பட்ட முறையில் கயிறு தொங்கிட்டு பிடிச்சி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். பவர்ஃபுல் கிக் ஃபேஸ்ல விடும். அதே தான் நம்ம என்ன பண்றோம், நீங்க எல்லாம் ரைட்ல பண்ணீங்க, ரைட்ல ஈஸி. அப்போ ஃப்ரண்ட்ல உள்ள இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம், இங்க பாத்துட்டீங்களா ரவுண்டா கிக்கு, அதே இங்க ஸ்பேஸ் கிடைச்சா எங்க பண்றீங்களா, அதே நீங்க ஸ்பேஸ் கிடைக்கும் போது உள்ள என்ன பண்றோம், தூக்கி அடிக்கணும். ஏன்னா நீங்க வந்து க்ளோஸ்ல இருக்கீங்க, இந்த ஹிட்டிங் வந்து ஈஸியா உங்களுக்கு வந்து தொலை ராத்துல வந்து இது எஸ் இது யார் எஸ் இது ஐஸ் எஸ் எஸ் பாத்துங்க. வச்சு நம்ம பேட் இல்லை, அதனால வந்து நான் வந்து வச்சு காட்டுறேன். ஏன்னா வந்து இது வந்து நல்லா வெயிட்டாக போய் விழும், ஓகேங்களா? அப்போ இங்கே நிற்கிறீங்க, நான் வந்து டைரக்ஷன் மாற்றி நான் பண்ணல, இங்கே நிற்கிறீங்க, பொசிஷன் இங்கே நீங்கள் தூக்குறீங்க, உள்ள தூக்கி என்ன பண்றீங்க பாருங்க, கிக் கரெக்டாக என்ன பண்ணும், சட்டுன்னு போன்ற இடத்துல அடிக்கணும், ஓகேங்களா? என்ன எனக்கு வந்து கண்ட்ரோல் நான் பண்றேன், பை சான்ஸ் பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் என்ன பண்றேன், அவருக்கு கை வைக்க சொல்லிட்டேன், ஓகேங்களா? இப்போ லைட்டாக நான் கையில் டச் பண்ணி கரெக்டாக பாருங்க, இதுக்கு ப்ராக்டிஸ் தான் உங்களால் பண்ண முடியும், ஓகேங்களா? எஸ் ஓகே பாத்துங்க, அப் இஸ்ரா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு தெரியுங்களா? ஓகே இப்போ பாருங்க, என்னோட பாடி வந்து ஃபுல்லாக டவுன் ஆகும், ஓகேங்களா? நான் ஃபுல்லாக லோடு வந்து இங்கே எடுக்கணும். இது பேசிக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலும் முடியும். இந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணும்போது இது வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாலும் முடியும். நீங்கள் ரைட் லெக் ஈஸியாக எடுத்துலாம், ஆனால் ஃப்ரண்ட் உள்ளதுக்காக இருக்கிறது வந்து உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். பார்த்துங்க, என்னோட கண்ட்ரோல் தான் நான் பண்ணுறேன், கையை இருக்கும் இருந்தாலும் சேஃப்டி பண்ணுறேன். என்னோட மூவ்மெண்ட்ஸ் பாருங்க, மூவ்மெண்ட்ஸ் இது பண்ணுறோம், டச் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு கரெக்டாக டச் ஆகுது, என்னோட கண்ட்ரோல் பண்ணுறேன். நம்ம நினைச்சா கண்ட்ரோல் இல்லாமலும் பவர்ஃபுல் அடிக்கலாம் நல்லா. ஆனால் உங்களுக்கு பேசிக்காக நல்லா வந்து ப்ராக்டிஸ் இருக்கும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரவுண்டர்ஸ் கிக்க பார்த்தாச்சு, ஓகேங்களா? எங்கெங்க பண்ணணும், என்ன மாதிரி சுச்சுவேஷன் பண்ணணும், ப்ராக்டிஸ் கிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ், ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த பேசிக்கான சின்ன சின்ன கிக்லாம் ஓகே, இந்த front kick, front push kick, rounders kick, இது வரைக்கும் இந்த லெவலுக்கு கீழே நீங்கள் ஈஸியாக பண்ணிடுவீங்க, ஓகேங்களா? கொஞ்சம் ஹை லெவலில் போகும்போது வித்தவுட் நீங்கள் ப்ராக்டிஸ் இல்லாமல் கண்டிப்பாக பண்ண முடியாது, ஓகேங்களா? இப்போ நம்ம பாருங்க, அடுத்தது ரொம்ப ஈஸி கிக், ஸ்டாம்ப் கிக், ஓகேங்களா? ஸ்ட்ரீட் ஃபைட்ல யூஸ் ஆகுறது தானே? எஸ், ஸ்டாம்ப் கிக். இந்த பாருங்க, இந்த மாதிரி தூக்கி ஏதாவது ஸ்டாம்ப் நம்ம அடிப்போம் பார்த்தீங்களா, அது போல ஸ்டாம்ப் தூக்கி கரெக்டாக முட்டியில் அடிக்குது. க்ளோஸ் ஃபைட்டு மூமெண்ட்ஸ் வராங்க. அப்போ என்ன பண்றீங்க, நீங்க லைட்டா பேக்ல போற மாதிரி இருந்துட்டு என்ன பண்றீங்க, க்ளோஸ் இப்படி வரும்போது லைட்டா டவுன் ஆனா போதும், ஈஸியா வந்து நீங்க முட்டில தப்புங்க பாருங்க. ஃபோர்ஸ் நான் வந்து உங்களுக்கு டச் பண்றேன், கொடுத்து வந்து ஃபுல்லா ஃபோர்ஸ் அமுக்கும் போது அவங்களுக்கு டிஸ்பேலன்ஸ் ஆக வாய்ப்பு இருக்கு, முட்டியை உடைய கூட வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம வந்து பண்ணிட்டு மாறும் போது ஹேண்ட் அட்டாக் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? கிக்கில் நான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்றேன். ஸ்டாம்ப் கிக் உங்களுக்கு நீல தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? நீல தான் ஃபோக்கஸ் பண்ணும். ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு அதெல்லாம் செப்பலை கழட்டிட்டு ஷூலாம் கழட்டிட்டு உங்களுக்கு பர்ஃபெக்ட் நான் கிக்கு செஞ்சு காட்டுறேன். ஓகேங்களா? நீங்கள் ஷூ போட்டு பண்ணலாம் கூட பண்ணலாம், தப்பு இல்லை. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம நீங்கள் ஆப்போனன்ட் நிற்க வைக்கிறவங்களுக்கு ரொம்ப சேஃபாக, நானே தான் பயந்துட்டு இருக்கேன், ஆனால் பட் எனக்கு கண்ட்ரோல் இருக்கனால நான் ஒரு சூப்பராக வச்சு பண்ணிட்டு இருக்கேன், மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் யாராவது ஆப்போனன்ட் கூப்பிட்டு நிப்பாட்டு வச்சிங்கன்னா கண்ட்ரோலில் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பேடுக்கிறத ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பவருக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ஒருத்தர் ஹியூமன் நிற்க வச்சு நீங்கள் பண்ணும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கண்ட்ரோலாக கரெக்டாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸாக பார்த்து நீங்கள் வச்சுக்கணும். ஓகேங்களா? பார்த்துங்க, ஸ்டாம்ப் கிக் முடிஞ்சா ஸ்டாம்ப் கிக் நீங்கள் ஒன்று ரெண்டு அந்த லெக்கில் பண்ணுங்க. இல்லை நீங்கள் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் டக்குன்னு என்ன பண்ணுறீங்க, இந்த லெக்கில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு சீட் போயிட்டு வரும்போது அவங்க வந்து ஒரு மேலே தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம், அட்டாக் பண்ணுற மேலே தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ பண்ணிட்டீங்கன்னா டக்கு என்ன பண்ணுறீங்க, சின்ன கீழே ஒரு அட்டாக் பண்ணும்போது அவன் வந்து ஒரு அவனோட வந்து கான்சென்ட் மாற மாறும். அடுத்து நீங்கள் அட்டாக் பேஸில் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே சோல் ஃபெக்ஸ்ல எங்கே பண்ணலாம். ஓகேங்களா? ஸ்டாம்ப் கிக். அடுத்து என்ன பண்ணுறோம், த்ரஸ்ட் கிக்னு ஒரு கிக் இருக்கு. ஓகேங்களா? த்ரஸ்ட் கிக்ங்கிறது என்னன்னா உங்களுக்கு கத்தி மாதிரி, அதாவது காலை இந்த பாருங்க வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, பாருங்க இது போல இந்த பாருங்க இந்த மாதிரி இது மாதிரி பண்றது. ஓகேங்களா? இது எங்கன்னா டேரக்டா நெக்கில் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்கில் யூஸ் பண்ணலாம். கத்தியால் வெட்டுற மாதிரி வந்து அப்படியே இப்படி இப்படி வெட்டுற மாதிரி காலால் யூஸ் பண்ணி பண்றது பர்ஃபெக்டாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து நீங்கள் சோலோ ஃபிளெக்ஸ்லையும் பண்ணலாம், கை ஃப்ரீயாக இருக்கும் சோலோ ஃபிளெக்ஸ்லையும் பண்ணலாம். முக்கியமாக நீங்கள் அதே மாதிரி நீல பண்ணலாம். பார்த்துங்க, பேசிக்காக செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த லெக்கில் பண்ணுறீங்க, இந்த பாருங்க இந்த மாதிரி பாருங்க இந்த மாதிரி. ஓகேங்களா? இதில் பண்ணுறீங்க. அடுத்தது இந்த இடத்துல. ஓகேங்களா? ரிப்ஸ்ல கை இங்கே இருக்கும், மேக்ஸிமம் இதாக இருக்கும். அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, டேரக்டா என்ன பண்ணுறீங்க, கழுத்துல ஆஃபீஸ் என்ன பண்ணுறீங்க, கழுத்துல இந்த பாருங்க இந்த இடத்துல யூஸ் பண்ணி பண்ணுறோம். ஓகேங்களா? ரொம்ப கண்ட்ரோலாக பண்ணணும். ஓகேங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்க இப்போ ரொம்ப அது வந்து தொண்ணாத்துல இது இந்த பாருங்க, இப்போ இது கழுத்து. ஓகேங்களா? ஸோ இது இந்த பாருங்க, இது கழுத்து பாட்டு. ஓகேவா? கழுத்து அந்த சிங்கிள் வச்சுக்கோ, சிங்கிள். இந்த பாருங்க இது ஃபேஸ், இந்த இடம் கழுத்து. அப்போ அந்த இடத்துல கிக் போனா இந்த பாருங்க எப்படி போச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடம். ஓகே, நச்சுன்னு தெரியல ஏற்றும். ஃப்ரண்ட் லெக் நீங்க பண்ணும்போது பேக் லெக் ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? பேக் லெக்ல திரும்ப வாய்ப்பு கிடைக்குதுன்னா இந்த பாருங்க இதான் இங்கே தான் நிற்கிறீங்க, கழுத்து இதுதான். பேச்சுக்குள்ள பேசும்போது என்ன பண்ணலாம், கரெக்டாக என்ன பண்ணுறோம், பாடி திருப்பணும். இங்க பாருங்க அப்படி ஈஸியாக கரெக்டாக என்ன பண்ணுறோம், மூவ்மெண்ட்ஸ் ஈஸியாக அப்படி கரெக்டாக கழுத்தை வெட்டுற மாதிரி. ஓகேங்களா? இப்படி போகிறது. இது வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? வாய்ப்பு நீங்கள் கிடைக்கும் போது அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குது ஃபைட் பண்ணும்போது அப்படின்னா மேக்ஸிமம் என்ன பொறுத்த வரைக்கும் கை தான் யூஸ் பண்ணேன். கிக்ஸ்னு வந்துட்டாலே ஸ்டாம்ப் கிக் இந்த மாதிரி ரவுண்ட் ஆஃப் கிக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃப்ரண்ட் கிக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பேக் கிக் நான் செஞ்சுக்கிறேன் அது யூஸாக இருக்கும். இது மாதிரி கிக் வந்து உங்களுக்கு என்னன்னா ஓரளவுக்கு ஒரு உங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் ஹை லெவலில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, இந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுற நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுக்கு எங்கே சோலோ ஃபிளெக்ஸ்லையோ நீலே உங்களுக்கு ஈஸியாக பண்ண முடியும். ஃபாஸ்ட் அதிகமாக வரும். ஓகே, அதனால நீங்கள் வந்து ஹை லெவல் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இது வந்து த்ரஸ்ட் கிக். நம்ம இதே வந்து பார்த்தீங்கன்னா பேக் கிக் இருக்கு. ஓகேங்களா? பேக் கிக்லேயே நம்ம வந்து அதாவது சைட் கிக் இருக்கு. சைட் கிக்லேயே நீங்கள் வந்து இந்த த்ரஸ்ட் பொசிஷன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? சைட் கிக் என்னன்னா டர்ன் பண்ணி பண்ணணும். இப்போ இந்த பாருங்க, இந்த பொசிஷன் இருக்குது, இதுல இது பண்ணலாம். இந்த பாருங்க, இப்படி வச்சுக்கலாம், இல்லை இப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? காலை பாருங்க, இது கத்தி பாரி பக்கம் வச்சுக்கலாம், இல்லை இப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? கரெக்டாக அந்த இடத்துல நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இங்கே ஆப்ஸில். ஓகேங்களா? அப்போ நம்ம பொசிஷன் நிற்கிறோம், பேக்கில் போயிட்டோம், மூவ்மெண்ட்ஸ் அங்கேருந்து இருக்கிறாங்க பொசிஷன். ஸோ பேசிக் ப்ராக்டிஸ். சில பேர் இப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணக்கூடாது, ஃப்ரண்ட்ல போகணும். கால் இங்கே பாருங்க, அப்படி கொடுக்கணும் கிக். ஓகேங்களா? இது நீங்கள் இங்கேயும் கொடுக்கலாம், அடுத்தது ஃபேஸ்லையும் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் லெக்லேயே பண்ணுற போது பேக் லெக் ரொம்ப ஈஸி, டர்ன் பண்ணி பண்ணணும். ஓகேங்களா? பொசிஷன் அதான் வாங்கிக்கிறேன். ஓகே, இந்த பாருங்க, இந்த மாதிரி நிற்கிறாங்க, நம்ம ஆப்போனண்ட் அடிக்க வராங்க, மூவ்மெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல தூக்கி நம்ம பண்ண முடியலங்கும் போது டக்குன்னு என்ன பண்ணலாம், டர்ன் பண்ணிக்கலாம். ஒன் ஸ்டெப் பேக் டர்ன் பண்ணி என்ன பண்ணலாம், கிக். ஓகேங்களா? கரெக்டாக என்ன பண்ணலாம், நமக்கு கொடுக்கலாம். அதே வந்து டர்ன் பண்ணி ஈஸியாக வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஃபேஸில் கொடுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து நமக்கு வந்து சைட் கிக், ஒரு சிலர் ரொம்ப ஃபேவரட்டான கிக் வந்து ஸ்டாம்ப் கிக்கும் இந்த சைட் கிக்கும் ரொம்ப ஃபேவரட் கிக்கு. உங்களுக்கு என்ன பண்ண முடியுதோ நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இது வந்து இதே என்ன சொன்ன பார்த்தீங்களா, இதே அந்த சைட் கிக்கில் நீங்கள் வந்து இந்த த்ரஸ்ட் டைப் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கிக்கு எவ்வளோ இருக்குது. ஓகேங்களா? ஆனால் ஸ்ட்ரீட் ஃபைட்டுக்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற கிக்கை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஓகே, இப்போ பாருங்க, சைட் கிக்கு முடிச்சாச்சு, த்ரஸ்ட் கிக் ஓகே. இப்போ அடுத்தது பேக் கிக். ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பேக் கிக் பற்றி. இந்த பாருங்க, நான் பைசா கிடையாது பாருங்க, இந்த மாதிரி பொசிஷனில் டர்ன் பண்ணி பண்ணுறோம். இந்த பாருங்க, இப்போ நான் இங்கே நிற்கிறேன்னா இங்க பாருங்க, இது என்ன பண்ணுறோம், பேக் கிக். இந்த பாருங்க, இப்போ நிற்கிறேன், ஒருவேளை ஆப்போனட்டு இப்போ நான் ஃப்ரண்ட்ல ஃபைட் பண்ணுறேன், பேக்கில் வந்துட்டாங்க, ஈஸியாக என்ன பண்ணுறோம், நான் என்ன பண்ணுறேன், வயிற்றுல. ஓகே, அது என்ன பண்ணுறோம், ஃபேஸில். ஓகே, இது போல இது பேக் கிக். ஓகே, இது பேக் கிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மல்டிபிள் பர்சன் நம்ம அட்டாக் பண்ண வராங்க, 2-3 பேர் வராங்க அப்படின்னா இந்த பேக் கிக்கு சிம்பிள் தான். பேசிக்காக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த லெக்கெல்லாம் பண்ணலாம், நீங்கள் இந்த பாருங்க, ரைட்டும் பண்ணலாம், அடுத்தது நீங்கள் லெஃப்ட்டும் பண்ணலாம், இதுவும் பண்ணலாம், அப்புறம் இதுவும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பண்ணலாம். ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணுறத பொறுத்தா இருக்கு. ஓகே, இப்போ இது நம்ம டர்ன் பண்ணி போகணும், டர்ன் பண்ணி போகணும். அதாவது மூவ்மெண்ட் வந்துட்டாங்க, நேரடியாக உங்களுக்கு பண்ணிட்டு அட்டாக் மறுபடியும் அட்டாக் பண்ணும்போது டப்பு டப்புன்னு அடிக்கும்போது க்ளோஸ் ஓகே ஓகே அடிக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், திரும்பிட்டு மூவ்மெண்ட்ஸ் பார்க்குறோம், பயப்படுறோம், திரும்புகிறோம், என்ன பண்ணுறோம், டேரெக்டாக கிக் வந்து இங்கே தான் ஏற்றுறோம், பேசலங்கிற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இப்போ இது back kick, turn back kick ரெண்டுமே நம்ம பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ முக்கியமானது எல்லாமே உங்களுக்கு கிக் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்பின் கிக். ஓகேங்களா? கிக் எனக்கு தெரியுங்கிறதே இல்லை, எனக்கு வந்து என்னோட ஃபர்ஸ்ட் கேமே மார்ஷல் ஆர்ட்டே வந்து டேக்வாண்டோ தான். ஓகேங்களா? டேக்வாண்டோ தான் பிளாக் பெல்ட் ஃபஸ்ட்டு நான் ஜாப் போகிறது முன்னாடி பண்ணேன். எனக்கு வந்து கிக்கு ரொம்ப பிடிக்கும், என்னோட ஃபேவரட் கிக்கு தான். அப்படி பார்க்க போனால் உங்களுக்கு எக்கச்சக்கமான கிக் இருக்குது. அது வந்து நீங்கள் வந்து அதாவது ஒரு டெமோஸ்ட்ரேஷன் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு சொல்லப்போனால் கேமில் அதாவது ஸ்டேஜ் ஃபைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணலாம், பார்க்கலாம், லுக்காக இருக்கும். ரியல் ஸ்ட்ரீட் ஃபைட்னு வரும்போது அந்த மாதிரி கிக்லாம் வந்து கொஞ்சம் அது சூட்டபுள் ஆகாது. அது மாதிரி இந்த ஸ்பின் கிக்கு ஒரு 50% வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நல்லா பண்ணீங்கன்னா வந்து ஃபேஸில் வந்து அரைகிற மாதிரி இருக்கும். ஆனால் கையால் அரைஞ்சா எந்த பவரோ அது மாதிரி 4 மடங்கு பவர் இருக்கும். ஒரு மாதிரி ஸ்பின் கிக் பண்ணி காட்டுறேன் பாருங்க, ரன் பண்ணி பண்ணும். ஓகேங்களா? இப்போ மற்றபடி பார்க்கணும் எவ்வளோ கிக்லாம் இருக்குது. இப்போ இந்த சிம்பிளாக இதை மட்டும் பாருங்க, ஃபைனல் கிக் பாருங்க. இந்த மாதிரி பொசிஷன் நிற்கிறோம், நம்ம பேக் கிக் பண்ணோம், அதே மாதிரி தான் ஓகே, இப்போ பாருங்க, இவருடைய ஃபேஸ். ஓகே, இது வந்து இவருடைய ஃபேஸ். இந்த மாதிரி ஃபேஸு நான் நிற்கிறேன், டர்ன் பண்ணுறோம், திரும்புறோம். பாத்துங்க பொசிஷனில். இப்போ நான் அந்த இடத்துல வந்து ஹிட் பண்ணோம். இது எனக்கு ஃபேஸ் தெரியுது. ஸோ நான் பயந்த மாதிரி டர்ன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கரண்ட் மாதிரி கிக் போகும் பாருங்க, ஈஸி கிக் டப்புன்னு விழும். ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் கிக், டர்ன் பண்ணி நம்ம வந்து ஸ்பின் கிக் பண்ணுறோம். இது கொஞ்சம் அதாவது உங்க எதுக்குன்னா ப்ராக்டிஸ் பண்ணீங்க. இப்போ மற்ற இந்த பேசிக்கான கிக்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கிக்கை ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து கிக்கெல்லாம் பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். டவுட்னா நீங்கள் வந்து கேளுங்க. இன்னும் வேறு ஏதாவது கிக் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா பார்த்து மறுபடியும் சொல்லிட்டேன். ஃப்ரண்ட் கிக் இங்கேயும் பார்த்துட்டோம், பாயிண்ட்ஸில் பார்த்துட்டோம், சோலர் ஃப்ளெக்ஸில் பார்த்தோம், ஃபேஸில் பார்த்தோம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் புஷ் கிக் நெஞ்சுக்குழியில் பார்த்தோம், அதாவது சோலர் ஃப்ளெக்ஸில் ஃபேஸில் பார்த்தோம். ரவுண்டாஸ் கிக் லெக்கில், ஓகேங்களா? அதாவது தையில் ரிப்ஸில் ஸ்பேஸ் கிடைச்சா இல்லை ஃபேஸில் எல்லாமே ரெண்டு லெக்லையுமே நான் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் கிக் பார்த்துருக்கோம். ஸ்டாம்ப் கிக் எங்கே மேக்ஸிமம் முட்டியில் தான் கொடுக்குறோம். ஓகே, அது எப்போ பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. அடுத்து த்ரஸ்ட் கிக் வந்து நெக்லையும் கொடுக்கலாம். நல்ல பர்ஃபெக்ஷன் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா, இல்லைன்னா கையில் வந்து ஈஸியாக காலை வந்து நல்லா கத்தி மாதிரி வச்சு காலை வந்து டக்குன்னு அந்த ஃபோர்ஸ் நல்லா இருக்கும். அந்த டைட் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஃபோர்ஸ் இருக்கும், பவராக இருக்கும். கிக் பண்ணும்போது நச்சுன்னு வந்து நீங்கள் இங்கே கொடுக்கலாம். சம்டைம் நீங்கள் குரைன்ஸில் கூட கொடுக்கலாம், லோவர் ஆப்ஸும் அப்டமில் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் ஆப்ஸில் கொடுக்கலாம், ரிப்ஸில் கொடுக்கலாம். எங்கே உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்குதோ அங்கே நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? சிலருக்கு வந்து கிக் நல்லா வரும், பஞ்சஸ் விட கிக் நல்லா வரும். அதனால வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸ்ட்ரீட் ஃபைட்டில் வரும்போது நமக்கு எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி பேக் கிக் பார்த்தாச்சு, நல்ல ஒரு சூப்பர் கிக். பேக் கிக் வந்து நீங்கள் நல்ல ஒரு கரண்ட் ஃபைட் அப்படி அப்படி ரெண்டு மூணு பேர்லாம் வராங்க அப்படின்னா நம்மளால சமாளிக்க முடியலன்னா கிக்கு நீங்கள் பேக் கிக்கை கண்டிப்பாக நீங்கள் உள்ள இன்வால்வ் பண்ணலாம். சூப்பராக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைட் கிக், சூப்பரான கிக் சைட் கிக். நீங்கள் எப்படி பேக் கிக் எப்படியோ அதே மாதிரி தான் சைட் கிக் வரும். நீங்கள் திரும்பாம பண்ணுவீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? சைட் கிக்கை திரும்பிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா அது வந்து பேக் கிக். ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட்டாக பண்ணது வந்து ஸ்பின் கிக் பண்ணேன். மொத்தம் வந்து 8 கிக்கை 18 வேரியேஷன் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் நான். பாருங்க, வேறு ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவர் என்னுடைய ஸ்டூடெண்ட் ப்ளஸ் ஃப்ரெண்டு. அவருக்கு தமிழ் தெரியாது, ஓகேவா? ஆந்திராக்காரு, ஹிந்தி தெரியும். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து எனக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் கூப்பிட்டு வந்து இப்போ எனக்கு ஆளுங்க யாரும் இல்லை. நான் ஒரு புது ட்ரைனிங் சென்டருக்கு வந்து ஹைதராபாத்தில். ஸோ நாளைக்கு நான் இங்கேருந்து போயிடுவேன். டைம் கிடைக்கும் போதெல்லாம் யாராவது மாதிரி இன்ட்ரெஸ்டான பர்சன் எனக்கு வந்துடுறாங்க, நான் அவங்கள சூஸ் பண்ணி நான் வந்து அவங்களுக்கு நான் ஒரு சின்ன வேலை கலையில் கற்றுக் கொடுத்த மாதிரி ஆயிடுது. அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக வராங்க. ஓகேங்களா? ஸோ நான் அவருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஸோ லாங்குவேஜ் தெரியாதனாலும் பட் என்னோட thanks தெரியும். <laughs> ஓகே பை, thank you. நானும் இங்கேருந்து ஒரு இன்னைக்கு நாளைக்கு நான் கிளம்பிடுறேன். ஓகேங்களா? மறுபடியும் வேறு இடத்துக்கு நான் போயிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் வந்து கிளியர் பண்ணுறேன். Thank you, Jai Hind.